ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம மன்னை மாமி மசாலா உங்கள் சப்போர்ட்டில் ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு. இப்போ இடைமட் இப்போ இடைப்பட்ட நாட்களில் கொஞ்சம் வீடியோ போட முடியல, கொஞ்சம் பர்சனல் ப்ராப்ளம் இருந்ததுனால. ஆனாலுமே நம்மள்ட்ட தொடர்ந்து மசாலா பொருட்களாக இருக்கட்டும், ஹேர் ஆயிலாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக வாங்குறவங்க வாங்கிட்டு தான் இருந்தாங்க. இப்போ வாட்ஸ்அப்பில் நிறைய மெசேஜ் பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயிலுக்கு ஆஃபர் கொடுங்கக்கான்னு சொல்லிட்டு நிறைய மெசேஜ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ண புதுசில் ஆஃபர் கொடுத்தது, அதுக்கு ரொம்ப நாளாயிடுச்சு கொடுத்து. எல்லாருமே அப்போ ஒன்றுக்கு ஒன்று ஆஃபர் வாங்கிட்டு இப்போ வந்துட்டு திரும்ப அது கொடுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டதுனால தான் நம்ம வந்துட்டு ஹேர் ஆயில் இப்போ ஆஃபர் கொடுக்கலான்னு வந்திருக்கோம். இதுவுமே இப்போ கிட்ட வந்து நம்மக்கிட்ட நூறு லிட்ரு ஹேர் ஆயில் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணுற ஐம்பது பேர் மட்டும்தான் வாங்க முடியும். அதனால் உங்கள் யாருக்கெல்லாம் நம்ம மண்ணை மாமி மசாலாவில் உள்ள மாமி ஹேர் ஆயில் வேணுமோ ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்களும் வாங்குங்க. நம்ம ஹேர் ஆயில் வந்துட்டு இயற்கையான முறையில் நம்ம வந்துட்டு ஹோம்மேடாக ரெடி பண்ணுறோம். நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண புதுசில் ஹேர் ஆயில் எல்லாமே சாம்பிளுக்காக நூறு எம்எல் இது மாதிரி தான் வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாமே அரை லிட்ரு ஒரு லிட்டருக்கு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ என்ன ஆஃபர் கொடுத்துருக்கோம்னா, ஒரு லிட்டர் வாங்கினா ஒரு litre free, shipping charge free. அதேமாதிரி அரை லிட்டர் வாங்கினாலும் அரை litre free, shipping charge free, அது மாதிரி கொடுத்துருக்கோம். இது ரெண்டு நாள் மட்டும்தான் அந்த ஆஃபர், கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. நல்ல ரிசல்ட் கொடுக்குது நம்ம ஹேர் ஆயில். கண்டிப்பாக யாருக்கெல்லாம் வேணுமோ வாங்கிக்கலாம். நம்மள்ட்ட ஹேர் ஆயில் மட்டும் இல்லாமல் மற்ற மசாலா பொருட்கள் நாற்பது வகையான மசாலா பொருட்கள் கொடுக்குறோம். அதுவும் உங்களுக்கு தேவைன்னா ஸ்க்ரீனில் வர்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். நான் ப்ரைஸ் டீட்டெயில் அனுப்பிச்சி வைப்பேன். உங்கள் யாருக்கெல்லாம் மசாலா பொருட்கள் வேணுமோ வாங்கிக்கலாம்.